அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, யூதர்களுடைய தீவிரவாத செயல்கள் 1917-14 தொடங்கியது என்பதை நான் உங்களுக்கு ஒரு தனி காணொலியில் குறிப்பிட்டிருந்தேன். அதே போல அவர்கள் எப்படி உருவானார்கள், அந்த உருவாகின்ற நேரத்தில் அமெரிக்கா உலக நாடுகளை எப்படி மிரட்டி ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனை இரண்டாக பிளக்கின்ற தீர்மானத்துக்கு ஆதரவு திரட்டியது அல்லது வாக்குகளை ஆதரவு திரட்டியது என்று சொல்வதை விட ஆதரவை விலை கொடுத்து வாங்கியது, மிரட்டி வாங்கியது என்பதை குறிப்பிட்டிருந்தேன். அதில் அவர்கள் செய்த இரண்டு தீவிரவாத செயல்கள் 46இல் ஒன்று, 47இல் ஒன்று. அதாவது பாலஸ்தீனத்தை மேண்டேட்டரி அதாரிட்டி என்று, அதாவது காப்பந்து அரசாக பாலஸ்தீனத்தை ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்த போது அவர்கள் தலைமையகம் கொண்டு வைத்திருந்த ஜெருசலத்தில் இருக்கின்ற கிங் டேவிட் ஹோட்டலை தகர்த்ததை குறிப்பிட்டிருந்தேன். அதே போல் அந்த நைட்ஸ் பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு இரவில் 8 பாலங்களை அவர்கள் தகர்த்ததையும் 16 பாலங்களை அவர்கள் தகர்த்ததையும் குறிப்பிட்டிருந்தேன். அதற்கு முன்னால் நடந்த ஒரு பெரிய தீவிரவாத செயல் என்னவென்று சொன்னால் 1940. இந்த தீவிரவாத செயலின் முக்கியத்துவம் என்னன்னா, ஒரு சியோனிசம், இங்கே இந்தியாவில் இருக்க பாசிசத்தை போல ஒரு இசம், அது நாசிசம், ஜியோனிசம் எல்லாம் என்று சொல்லுகிறோமே, அந்த ஜியோனிசம் வளர்வதற்கு தங்கள் மக்களையே கொலை செய்வது வழக்கம் என்பதை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியது இந்த நிகழ்வுதான். இது 1940இல் நடந்தது. 40 25 நவம்பரில் நடந்தது. அதாவது 1938 39களிலே நாசி ஜெர்மனி என்று சொல்லக்கூடிய அல்லது நாசி யூரோப் அல்லது ஜெர்மன் ஆக்குபைடு யூரோப் என்று 3 பெயர்களால் அழைக்கப்படுகின்ற ஜெர்மனியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஐரோப்பிய நாடுகளில் வாழ்ந்த யூதர்களை கொலை செய்ய வேண்டும் என்பது ஹிட்லருடைய பிரகடனம். அவன் சொல்லும் போதே யூரோப்பியன் ஜூஸ் என்று தான் சொல்லுவான், ஐரோப்பாவில் வாழுகின்ற யூதர்கள். அவர்களை அழிப்பதற்கு பல முயற்சிகளை எடுத்தான். இவர்களெல்லாம் தஞ்சம் புகுவதற்கு பாலஸ்தீனத்துக்கு வந்தார்கள். அதற்கு முன்னால் அவர்கள் உலகெங்கிலும் இருந்து அடித்து விரட்டப்பட்ட போதிலும் உதுமானிய கிலாபத்தின் கீழ் தான் வந்து தஞ்சம் புகுந்தார்கள். பிறகு மேண்டேட்டரி என்று சொல்லக்கூடிய அந்த காப்பந்து அரசாக ஆங்கில நாடு வந்தபோது அதனுள்ளேயும் வந்து குடியமர்ந்தார்கள். 40இல் ஜெர்மனி, அதாவது occupied Germany, occupied Europe, Germany occupied Europe என்று சொல்வார்கள். ஜெர்மனி ஆக்குபைடு யூரோப், அந்த ஐரோப்பிய நாடுகளில் இருந்து பாலஸ்தீனத்தில் வந்து குடியேறினார்கள். அப்போ அங்கே ஒரு நெறிமுறையை கொண்டு வந்தது ஆங்கில நாடு. அது என்னவென்று சொன்னால், நீங்கள் பாலஸ்தீனத்துக்குள்ளால், ஐரோப்பாவில் இருந்து வந்து பாலஸ்தீனத்துக்குள்ளால் நீங்கள் குடியேற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உங்களுக்கு உரிய பெர்மிஷன் இருக்க வேண்டும். அது த பர்சிக்யூட்டட் ஜெர்மனி, நம்ம அங்கேயும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, அது இப்போ காணாமல் போச்சு. அதாவது பீப்புள் யாரெல்லாம் வந்து ஜெர்மனியால் கஷ்டப்படுத்தப்பட்டார்களோ அவர்கள் மட்டும் வரலாம், அதற்கு பெர்மிஷன் வாங்கணும்னு சொன்னாங்க. பெர்மிஷன் இல்லாமலே ஒரு பெரும் கூட்டம் வந்து பாலஸ்தீனை ஆக்கிரமித்து கொண்டது யூதர்கள். அவர்களையெல்லாம் யூரோப்பியன் மெரூசியஸ் என்று சொல்லக்கூடிய, பிரிட்டிஷ் மெரூசியஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டுக்கு அனுப்புவதற்கு முடிவு செய்தது ஆங்கில நாடு. அவர்களை எங்கேயும் விரட்டி விடவில்லை, எப்படியும் போங்கன்னு சொல்லலை, அல்லது ஹிட்லர் மாதிரி கொலை செய்யலை. நீங்கள் எல்லாம் எங்களுடைய மெரூசியஸ் நாட்டுக்கு போய்விடுங்கள் என்று சொல்லி மெரூசியஸ் நாட்டுக்கு அனுப்புவதற்காக ஒரு கப்பலை ஏற்பாடு செய்து 1800 பேரை அதில் பயணம் செய்யலாம், 1800 பேர் என்ற அளவுக்கு கொண்டு வந்து இந்த பெர்மிஷன் இல்லாதவங்களையெல்லாம் அதில் ஏற்றிருந்தாங்க. அப்போ 1200 பேர் இதை விட்டு போய்விடுவார்கள் என்ற நிலை வருகின்ற போது இதை தடுக்க வேண்டும் என்று நினைத்தது மட்டுமல்ல, இதை ஒரு பெரிய நிகழ்வாக காட்டி உலகம் முழுவதும் அனுதாபத்தை சம்பாதிக்க வேண்டும், அரபு நாடுகள் இதை செய்தது என்று பிரச்சாரம் பண்ணி அதில் முஸ்லிம்களை வில்லனாக ஆக்க வேண்டும், இஸ்லாமோபோபியை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த கப்பலை ஹைஃபா துறைமுகத்தில் வைத்து, நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் லேசாக இதை குறிப்பிட்டேன், ஹைஃபா துறைமுகத்தில் வைத்து குண்டுகளை வைத்து தகர்த்தார்கள். குண்டுகள் பெரிய அளவில் வெடித்து 282 பேர், அந்த கப்பல் பெரிய கப்பல் 16 நிமிஷத்துல தண்ணிக்குள்ளால் மூழ்கி விட்டது, கடலுக்குள்ளால் மூழ்கி விட்டது. அதில் 282 பேர் இறந்தார்கள், 172 பேர் காயம்பட்டார்கள். மீதி என்ன ஆனார்கள் என்ற கணக்கு இல்லை. 16 நிமிஷத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப இதை செய்தது யார் என்பது ஆங்கில நாட்டுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் முஸ்லிம்கள் மீதும் இஸ்லாமிய உலகத்தின் மீதும் பழி படவரட்டும் என்று விட்டு விட்டார்கள். அதை பெருசாக ஆலோசித்து கண்டுபிடிக்கல. இதை ஈத தீவிரவாத அமைப்பு ஹகனாக் தான் செய்திருக்கும்னு அவங்களுக்கு தெரிந்தும் யாரையும் கைது செய்யவில்லை. அது ஒரு மிஸ்ட்ரின்னு சொல்லிட்டான். அது ஒரு மறைவான பொருள், கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் எப்படி தெரியுமா செய்தி வெளியில வருது? 1957இல் அதை செய்தவரில் ஒருவன் ஒரு புத்தகத்தை எழுதுகிறான். அந்த புத்தகத்தில் நாங்கள் அனுதாபத்தை தேடிக்கொள்வதற்கும் எங்கள் மக்கள் பாலஸ்தீனத்திலிருந்து விரட்டப்பட கிறுக்கு பல பாலஸ்தீனத்திலிருந்து விரட்டப்படக்கூடாது என்பதற்காக நீ குண்டு வச்சோங்கிறத யாரு காதுல பூசுட்டுற?
அதுக்கு குண்டா வைப்பாங்க. ஆங்கில நாட்டை போய் முறையிட வேண்டும், நீங்கள் தயவு செய்து அனுப்பாதீங்க, அவங்களுடைய ஸ்டேயை ரெகுலரைஸ் பண்ணி, அதாவது சட்டத்துக்கு உட்பட்டதாக அவர்களுக்கு போஸ்ட் டேட்டட் பெர்மிஷன் ஏதாவது கொடுத்து அவர்களை இங்கே தங்க வைங்கள்லாம் கேட்பாங்க. அதுக்கு கப்பலை போய் உடைப்பாங்க. இப்படி தங்களுடைய மக்களையே கொலை செய்து அதில் அனுதாபத்தை தேடுகின்றோம் என்ற தகவலை அவர் 1957 வெளியிட்டார். அதாவது குண்டுவெடிப்பு நடந்து 17 வருடத்துக்கு பிறகுதான் அது தெரிய வந்தது. இப்படி ஒரு சிஸ்டத்தை, அதாவது இங்கே கோவாவில் தீபாவளியில் குண்டு வைக்க போன மாதிரி கணக்கு அது, இப்படி ஒரு சிஸ்டத்தை உலகத்தில் அறிமுகப்படுத்தியது இந்த யூத தீவிரவாதிகள் என்பது உலகுக்கு இப்பொழுது அதிகமாக தெரிய வருகிறது. அன்னைக்கு அது வரலாறோடு மறைஞ்சு போச்சு. இப்போ இவர்கள் காசா பகுதியில் செய்கின்ற கொலைகள், இவர்களுடைய முகம், பழைய முகத்தை எல்லாம் திருப்பி படிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் மாணவர்கள், இளைஞர்கள். அதான் ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ பணம் செலவழித்தாலும் அது நடக்காது. ஆனால் இது நடந்து விட்டது. நொடியில்னு சொல்ல முடியாது, 8 மாதங்களுக்குள்ளால் 1000 வருடமாக அவர்கள் கொடுத்த கல்வியை வீழ்த்தி விட்டோம். இது போன்ற உண்மைகள் இப்பொழுது மாணவர்களுக்கு தெரிந்ததால் இஸ்ரேலை பிளாக் லிஸ்ட்ல வைக்கிறதோட மட்டும் இல்லை, சைல்டு கில்லர்னு வைக்கிறது மட்டுமில்லை, ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து வெளியேற்ற வேண்டும். அதை ஒரு நாடாகவே அங்கீகரிக்க கூடாது. பாலஸ்தீன பகுதியில் ஒரே ஒரு நாடுதான், அது பாலஸ்தீன் என்று மாணவர்கள் பேசத் தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் எதிர்கால தலைமுறையினர், எதிர்கால வரலாறும் அப்படியே அமையும் இன்ஷா அல்லாஹ். இணைந்திருங்கள், தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கிறோம்.